வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி இருபத்தி எட்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் நானூற்றி இருபத்தி எட்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Net Zero Living திரு மித்தேஷ் தக்கர் அவர்கள், திருமதி ஈஷா தக்கர் அவர்கள், சிலம்பாட்ட சாதனையாளர் செல்வி ஸ்ரீ பவிஸ்கா அவர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் அவரது பெற்றோர் பல்லடம் திரு எஸ் ஜெகதீஷ்குமார் அவர்கள், திருமதி ஜீவிதா அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திரு மித்தேஷ் தக்கர் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நானூற்றி இருபத்தி எட்டாவது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், நம்மளுடைய அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், நண்பர்கள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த வனம் என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது பல நேரங்களில் நாம் சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியும், சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாது.
கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது நிறைய இன்விசிபிளாக நமக்கு நல்லதையும் கொடுக்கும், தீயதையும் கொடுக்கும். அப்போது இந்த காற்றுல எவ்வளோ சுத்தமான காற்று உள்ளே போகுது, எவ்வளோ தூய்மையற்ற காற்று உள்ளே போகுதுங்கிறதும் நமக்கு தெரியல. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் சுத்தமில்லாத காற்றை நமக்கு உள்ளே போயிட்டுருக்குதுங்கிறது எனக்கு தெரியலங்கிறது எனக்கு தெரியல. இது ஆங்கிலத்தில் பிளைண்டு ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஏதோ சுவாசிச்சுட்டு இருக்கிறேன், நான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாமையே சுத்தம் இல்லாத காற்றை நம்ம உள்ளே சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு காலகட்டங்களில் நீங்கள் வந்து ஆக்சிஜன் விலைக்கு விற்கப்படும் அப்படின்னு ஒரு காலகட்டமும் வரலாம். அப்போ வனம் என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா, எதிர்கால சூழ்நிலையை, அதாவது எப்பவுமே நம்ம தமிழில் ஒன்று சொல்லுவோம், முற்கால அனுபவம், தற்கால சிந்தனை, எதிர்கால விளைவு. முற்காலத்தில் நினை நடந்ததை நாம் அனுபவமாக எடுத்துக்கணும். தற்காலத்தில் இருக்கக்கூடிய சிந்தனையாக வைத்து எதிர்காலத்தில் வரக்கூடிய விளைவுகளுக்கு தன்னை தயாராக அதை வராமல் எதிர்கொள்வதற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு ஆழமான விதையை வனம் இங்கு விதைத்து கொண்டிருக்கிறது.
ஒரு கண்ட்ரியில் they did research. அதில் என்ன ஒரு ஷாக்கிங்கான news அப்படின்னா, தாய்ப்பாலில் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் வேர்ல்ட்லேயே very purest form of milk is mother's மில்க்குங்க. அதில் அதில் வந்து they have found micro பிளாஸ்டிக்ஸுங்க. நான் ஒரு விஷயம் சொல்ல வர்றது, try to avoid any kind of plastics in our ஹோம்ஸுங்க. Plastic சம்படமாகட்டும், plastic வடிகட்டி ஆகட்டும், இதெல்லாம் பிளாஸ்டிக்குங்க. சுடுதண்ணி ஊற்றுனா மெல்ட் ஆகாது அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் இல்லை. சுடுதண்ணி ஊற்றுனா மெல்ட் ஆகாது, பட் அதுக்கான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படிங்கிறது அந்த எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு தான் இருக்குங்க. துணி எடுக்க போனீங்கன்னாலும் கீழே ஒரு லேபிள் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ பர்சன்ட் பிளாஸ்ட் பாலிஸ்டர், எவ்வளோ பர்சன்ட் காட்டன், எவ்வளோ பர்சன்ட் விஸ்கோஸ், எவ்வளோ பர்சன்ட் சிந்தட்டிக்ஸ் எல்லாம் இருக்குன்னு. Try to ask for hundred percent cotton இருந்தால் கொடுங்க அப்படின்னு. அது ஒரு விஷயங்க. ரெண்டாவது விஷயம் வந்து மரம் நடுறது, ப்ரொடாமினண்ட்டாக பண்ணுறது. வீடியோவில் அவர் சொன்ன மாதிரி எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு லிங்க் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. ஜப்பான் வந்து கடைசி ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து வெஸ்டர்ன் காட்ஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு they are helping Indian government. இது ஏன் ஜப்பானுக்கும் வெஸ்டர்ன் காட்ஸுக்கும் ஒரு ரிலேட்டிவ் இருக்குது அப்படின்னா, வெஸ்டர்ன் காட்ஸ் நல்லா இருந்தால் தான் ஜப்பானில் மழை பெய்யுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது ஜப்பானுக்கும் நம்ம இந்தியன் கான்டினென்ட்டுக்கும். பட் இதுதான் சர்க்குலர் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறது. ஒரு விஷயம் ஒரு கான்டினென்ட்டில் நல்லா இருந்தால் தான் இன்னொரு விஷயம் இன்னொரு கான்டினென்ட்டில் மழை பெய்யும் அப்படிங்கிறது. ஸோ நார்வேக்கும் ஸ்வீடனுக்கு எப்படி ரிலேட்டிவ் அப்படின்னா, நார்வேவோட very neighbouring country is Sweden அப்படிங்கிறது சொல்கிறதுங்க. ஸோ அங்கே வந்து they had ஃபியார்ட்ஸ்னு சொல்லுவாங்க. சீலேருந்து ஒரு லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு hundred to two hundred feets இருக்குங்க. Due to this oil drilling company நிறையா ஃபியார்ட்ஸை வந்து அவங்க அழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. So wind pattern is getting சேஞ்சுடுங்க. So and this is one of the main reason ஸ்வீடனில் வந்து இவ்வளோ ஹெவியான ரெயின்ஃபால் வந்தது. And they have asked the Norway government to stop oil drilling at least in the fjords region அப்படிங்கிறது. நாம் மரம் நட்டால் வேறு யாருக்கும் எதுவும் பெனிஃபிட் இல்லை, நம்மளுக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டு. ஸ்ரீலங்காவில் மரம் நடாட்டியும் நம்மளுக்கு பெனிஃபிட் இல்லை, அது அவங்க தான் இது பண்ணிக்கணும்னா it's a very wrong கான்செப்ட்டுங்க. So wherever you go try to எடுத்து சொல்ல வேண்டியது முடிஞ்ச அளவுக்கு மரம் நடுங்க, நேச்சுரல் லிவிங்கை ஃபாலோ பண்ணுங்க.
காலை பசுமை வணக்கம். எனது பெயர் பழனிசாமிங்க. கடந்த ஏழு வருடமாக எனது மழைநீர் சேகரிப்பு, பனை விதை விதைப்பு, வனம் இந்தியா மெம்பர்ஷிப் விரிவாக்கம் இது கடமையை செஞ்சிட்ருக்கேங்க. ஒரு ஆறு வருடமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். மீட்டிங் செவ்வாய்க்கிழமை maximum yearly one or two மட்டும் அவாய்ட் பண்ணுவேன். அதில் என்ன ஏதாவது ஒவ்வொரு வாரம் நம்ம ஏதாவது ஒரு செய்தி எடுத்துகிட்டு போக முடியுமா, இல்லை கொடுத்துட்டு போக முடியுமா அப்படிங்கிறது தான். நான் திரும்ப திரும்ப இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வந்துட்டு ஒரு ஆயிரம் மரம் ஐநூறு மரம் வைக்க வேண்டியது இல்லைங்க. அது கட்டாயம் முடியாது. முடி முடியிறவங்களுக்கு என்றது வாழ்த்துக்கள். வந்துட்டு நம்ம ரெகுலர் லைஃப்பில் நம்ம இயற்கையோடு எவ்வாறு இணைஞ்சு செயல்படணும், அதுதான் திரும்ப திரும்ப நான் கேட்குறதுங்க. நம்ம ஒவ்வொரு வாராந்திர மீட்டிங், வாராந்திர மீட்டிங், பசுமை பயணம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வருஷத்தில் ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு மரத்தை வச்சுட்டு அதை விட லட்சக்கணக்கான மடங்கு நம்ம இயற்கையை நாசப்படுத்தணும்னா அது ஜீரோ தான் நம்மளுக்கு. நான் திரும்ப திரும்ப கேட்குறது யாரும் தவறாக நினைக்க வேண்டாங்க. அது இல்லைங்க, அது முடியாது, அது பண்ண முடியாது. நம்ம இங்கே ஒரு பக்கம் மரத்தை வச்சுட்டு அதோட ஒரு ஆயிரம் மடங்கு நம்ம ரெகுலர் லைஃப் ஸ்டைலில் காலையில் எந்திரிச்சு அவர் சொன்ன மாதிரி ப்ரஷ் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுலேருந்து இப்போ காஃபி குடிக்க காஃபிக்கே ஒரு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ் தேவை. இங்கே வர்ற மெம்பர்ஸ்க்கு எல்லாமே கண்டிப்பாக தெரியறதில்ல நம்ம என்ன ரெகுலர் லைஃப்பில் நம்ம தப்பு செய்யணும். நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு ஃபங்க்ஷன்லேயோ வெளியே போகும்போது ஒரு பாட்டில் ஒரு லிட்டர் நம்ம வாங்கி தூக்கி போடுற பாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி டே டு டே லைஃப்பில் பிளாஸ்டிக் நம்மளை மண்ணை கெடுக்குது, நம்ம ஜென்ரேஷன் ஸ்பாயில் பண்ணுது. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் தயாரிக்க அஞ்சு லிட்டர் தண்ணி தேவைப்படுது இன்றைக்கி. Tooth brush daily sixteen millions எனக்கு தெரியல, கூகுளில் தான் பார்க்கணும் எவ்வளோ ப்ரஷ் நம்ம எடுத்து போடுறோம். இன்றைக்கி ரொம்ப சீப்பர் ரேட்டுக்கு வந்துருச்சு. நம்ம தேடுறதில்ல, அவ்வளோதான். தேடுதல் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம டெய்லி காலையிலேருந்து ஒவ்வொரு செயலும் செய்யும் போது அது இயற்கைக்கு ஸ்பாயில் பண்ணுதா, அதுக்கு வாட்டர் வால் இருந்துன்னா உடனே அது கேட்ச் பண்ணிக்கங்க. அது ஆப்ஷன் இருந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு டிஷ்யூ பேப்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணாயிரம் பேர் வெட்டுறாங்கிறாங்க. அது எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. பட் நம்ம டெய்லி நம்ம news பார்த்துட்டே இருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்ட் பண்ணுறோம், அதோட சரி. அப்புறம் நம்ம ஒரு வாய் துடைக்கிறதுக்கு பத்து பேப்பர் நம்ம பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் போனோம்னா நம்ம கண்ணில் தண்ணி வரும். ஜஸ்ட் ஒரு கை துடைக்கிறதுக்கு ஒரு பத்து பேப்பர் உருவாங்க, அவங்க ஃபேமிலியாக நிற்பாங்க, முடிஞ்சது அந்த டப்பாவை முடிச்சிடுவாங்க. அது தேவையில்லை நம்மளுக்குங்க. ஒரு கட்சி போதும் நம்ம. ஏன்னா இங்கே செய்கிற செயல் வந்து அது நியூட்ரல் பண்ணிடும்.
நாங்கள் வந்து பேசிக்காக ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம்.
ஏன் ஏன் நான் என் மனைவியோட அஹ், சேர்ந்து பண்ணிட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா, we are using lot of chemicals and plastics. அந்த கெமிக்கல்ஸும் பிளாஸ்டிக்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் நம்மளோட இயற்கையோட மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ணணும். இப்போ காலையில் நீங்கள் ஏந்திரிச்சது ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் டூத் ப்ரஷ் எடுத்துகிட்டு ஒரு கெமிக்கல் பேஸ்ட் டூத் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் பல்ல வெ விளக்கிறீங்க. ஆஹ் அதோட ஒரு சிம்பிள் I thought process நீங்கள் பாருங்கள். அந்த பிளாஸ்டிக் வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உங்கள் வாயில் தேய்ச்சிட்டு இருக்கிறீங்களோ அவ்வளோ பிளாஸ்டிக் உங்கள் உடம்புல அது போயிட்டே இருக்குது. நீங்கள் வந்து முழுங்குறீங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்குறோம் நம்ம. ஆஹ் அது வந்து இவ்வளோ வருஷமாக எதுக்கு கேன்சர், இப்போ ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷக்குள்ளார தான் கேன்சர் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரிவிக்கப்படுது. இதோட கா மிக காரணம், இம் இம்பார்ட்டண்டான காரணமே இந்த பிளாஸ்டிக் டூத் ப்ரஷ் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸில் நம்ம ஃபுட்டு பா எடுத்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் நம்ம அது ஒரு பிளாஸ்டிக் பிளேட்டில் தான், ஒரு பிளாஸ்டிக் கப்பில் தான் நம்ம எல்லாமே சாப்பிட்றோம், பண்ணுறோம். இது வந்து நம்மளுக்கு தெரியாமலே நம்ம உடம்புல பிளாஸ்டிக் போய்கிட்டே இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மாசத்துல ஒரு தடவை நீங்கள் வந்து ஒரு ஆஹ், உங்களோட ஏடிஎம் கார்டு அளவுக்கு பிளாஸ்டிக் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். We are intaking that much amount of plastic. So அந்த பிளாஸ்டிக், அந்த கெமிக்கல் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லா ஃபுட்டில் இன்றைக்கி வந்து பேக்கேஜ் ஃபுட் வந்து ரொம்ப காமனாக போயிடுச்சு. நம்ம வந்து முன்னாடி எங்கே ட்ராவல் பண்ணாலும் நம்மளோட வீட்டிலேருந்து ஏதோ சமைச்சு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இப்போ வந்து எங்கே இல்லை, அதெல்லாம் இப்போ எதுக்கு சமைக்கணும், அதெல்லாம் ரொம்ப டைம் கன்சியூமிங் அப்படின்னு நம்ம வந்து அதை செப்பரேட் பண்ணிட்டு we என்ன- நம்ம வந்து பேக்கேஜ் ஃபுட்டாகவே எடுத்துகிட்டு போகிறோம். அந்த பேக்கேஜ் ஃபுட்டில் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் இருக்குது. ப்ளஸ் அந்த அந்த பேக்கேஜ் ஃபுட் நல்லா இருக்கிறதுக்கோசரம் அவங்க கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட அஹ், உடம்புக்கு ந நல்லதில்லை, நம்மளோட என்வாயர்மெண்ட்க்கு நல்லதில்லை. அதனால நம்ம வந்து அதுலேருந்து எவ்வளோ நேச்சுரல் மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது.
First of all, thank you so much, uh, Palanisamy sir, Vanam India Foundation for uh, having us here. Uh, like அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் வந்து uh, நம்ம லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ பிளாஸ்டிக்ஸும் கெமிக்கல்ஸ் எங்கெல்லாம் நம்ம வந்து கம்மியாக கம்மியாக யூஸ் பண்ணுறா பண்ணலாம், அந் அந்த நோக்கத்தில் தான் இது செஞ்சிட்ருக்கோம். So I hope with Vanam India Foundation or with your people's help we can reach as many people possible. And நீங்கள் என்ன பண்ணுறது, I mean Vanam India, what you are doing is really really great. இந்த நோக்கத்தில் தான் நாங்களும் செஞ்சிட்ருக்கோம்.
நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிலம்பம் கற்றுட்டு வரேன். இப்போ வந்து என்னோடய எயித்து, நான் எயிட் இயர்ஸ் வந்து சிலம்பம் விடாமல் கற்றுட்டு வரேன். இப்போ வந்து நான் தேர்ட் நேஷ்னலில் ஃபஸ்ட்டு கோல்டு வின் பண்ணியிருக்கேன். மலேஷ் Thank you. Malaysia வந்து இன்டர்நேஷ்னல் நடக்க போகுது. இப்போ அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து இங்கே என்னை வந்து இந்த சார் வந்து கூப்பிட்டது வந்து இங்கே யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரோல் மாடலாக இருங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கண்டிப்பாக நான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லித்தரக்கு வந்து தமிழ்நாடு முற்போக்கு சங்கம் அப்புறம் மகளிர் அணி அவங்க வந்து என்னை வந்து சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கேர்ள்ஸ்க்கு வந்து நான் வந்து சிலம்பம் ஸ்டூட சொல்லித்தர போகிறேன். அவங்களையும் இதே மாதிரி நிறையா வந்து அச்சீவ் பண்ண வச்சு நல் நல்லா வந்து அவங்களையும் வந்து நல்லபடியாக இடத்துக்கு கொண்டு போவேன். இப்போ நான் வந்து இந்த மாதிரி நிறையா அச்சீவ் பண்ணியிருக்கனால காலேஜஸ் அப்புறம் ஸ்கூல்லேயே வந்து நிறையா ஸ்காலர்ஷிப்போடு படிக்க வைப்பாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள எல்லாத்தையும் வந்து ஸ்காலர்ஷிப்போடு படிக்க வைக்கிறதுக்கு நிறையா அச்சீவ் பண்ண வைக்க போகிறேன்.
ஸ்கூல் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாரும் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கையில் எடுத்த ஒரு விஷயம் ரைட் பிரைன் ஆக்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த குழந்தைங்க இப்போ வந்து எங்ககிட்ட படிக்கிறது first L K G and U K G students, play group students மட்டும்தான் எங்ககிட்ட இருக்காங்க. Three years three and half இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஒரு சட்டன் பீரியடில் நம்ம மறந்துடுவோம். இன்னைக்கு பேசின இப்போ விஷயத்த ஒரு பத்து நாள் கழித்து கேட்டோம்னா திருப்பி இதே ஆர்டராக நம்ம சொல்லுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக சான்சஸ் இல்லை. ஆனால் அந்த குழந்தை ஒன் இயர் பிரேக்குக்கு அப்புறம் திருப்பியும் அதை பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா நான் கையில் எடுத்த அந்த ரைட் பிரைன் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது பெஸ்ட்டாக இருக்குது.
பட் நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வந்து காக்னிசன்ட், டிசிஎஸ், அலிபாபா எல்லா பெரிய கம்பெனிலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு நைன்டீன் இயர்ஸ் ஆஃப் ஒர்க் பண்ணேன். கொரோனாக்கு அப்புறம் நான் இங்கே வந்தேன். மறுபடியும் எனக்கு வந்து வெளியூர் போக பிடிக்கல. இங்கே இருக்க ஊர் சூழ்நிலையை பார்த்துட்டு அக்ரி ரிலேட்டடாக பண்ணுன்னு சொல்லிட்டு அக்ரி ரிலேட்டடாக நிறையா பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது நான் வெளியெல்லாம் இல்லை, என் என் தோட்டத்துக்கு என்ன பண்ண முடியும் அது பண்ணிகிட்ருக்கேன்.
நான் இங்கே வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் வந்து ஜாயின் பண்ணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆஹ் வந்து ஜாயின் பண்ண முடியல, நிறைய ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி போயிட்டே இருந்தது. பழனிசாமி அண்ணாவை லாஸ்ட் வீக் மீட் பண்ணியிருந்தேன். அவர் சொன்னார், நீ வந்து ஜாயின் பண்ணுமா, நீங்கள் வாங்க, வந்தால் தான் உங்கள் உங்கள் டேலண்ட்ஸில் வெளியே தெரியும், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், அங்கேயும் வந்து சர்வீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன்.
நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்துங்க மரம்னா ஏதோ ஒரு வருமானத்துக்காக ஓரத்தில் வச்சு விவசாயத்தையே பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காக மரத்தை வச்சு அது ஒரு நாளைக்கு ஒரு வருமானமாகறதுக்காக தான் மரம் வச்சேங்க. சுந்தரராஜ் ஐயா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஒரு நாள் கூப்பிட்டுருந்தார். அப்புறம் நாங்கள் பேரூர் வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு மரத்தை என்னுடைய வருமானத்துக்கு மட்டுமல்ல எது எது பயன்கிறது ஒரு நல்ல ஒரு புரிதல் ஆயிடுச்சு. அப்புறம் நான் வனத்தோடு சேர்ந்து மரங்கள் நிறைய வச்சு பயணிச்சுட்டு இருக்கிறேன்.
வரும்போது ஐயா பற்றி நிறைய சம்பவங்கள் எல்லாம் நிறைய சொல்லுவோம். உள்ளே வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு ஒரு விஷயம் இருக்கான்றதே எங்களுக்கு வெளியில் நிறைய பேருக்கு தெரியாது. நான் கோயம்புத்தூரில் சிம்பிளாக வந்து ஒரு ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து நிறைய இணைஞ்சிடணும், ஐயா கூட சேர்ந்து நிறையா சம்பவங்கள் இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தவறாமல் வந்துடுவோம். மெம்பர்ஷிப் ஆகணும். அதை பற்றி அப்படியே ஆன்கோயிங் போயிட்டுருக்கு.
இந்த பவிஸ்கா வந்து என்னுடைய பொண்ணு, பெரிய பொண்ணு. எங்களுக்கு ரெண்டு பொண்ணு. சிலம்பம்லாம் நல்லபடியாக வந்திருக்காங்க, அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இது மேல் மேலும் அடுத்தடுத்த லெவல் கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஒரு ஆர்வமாக இருக்குது. முடிஞ்ச அளவு கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ பெரியவங்க எல்லாரும் பெரிய கம்பெனி ஓனர்ஸ், பெரிய லேண்ட்லார்டு எல்லோரும் இருக்கீங்க. உங்களை எல்லாரையும் பார்த்து சந்தித்து பவிஸ்காவுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லி நாங்களாக ஃபோன் பண்ணி கேட்டு கூப்பிட்டு வந்தோம்.
மரக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் மரக்கன்றுகள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேக்கு, செம்மரம், சந்தனம், வேங்கை, சில்வரூட்டு, செம்மரம், இது இதெல்லாம் கொடுத்துட்டோம். பல வகையில் மா, கொய்யா, சப்போட்டா, அத்தி, நாவல், தென்னை இந்த மாதிரி வெரைட்டிகள் எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னை அறிமுகப்படுத்த வந்து பார்த்திங்கன்னா சேடப்பாளையம் ஐயா வந்து பழனிசாமி ஐயாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப பல வகையில் வந்து கொய்யா செடி வந்து கொடுத்து இப்போ நடவு செஞ்சுருக்கார். செடி வந்து நல்லாவே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
விழிப்புணர்வு துறை இயக்குனர் தங்கலட்சுமி திரு.எம்.நடராஜன் அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்து இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.